ஐயா, என் பேர் ராணிங்க. எனக்கு 58 வயசாகுது. நான் வந்து எண்ணூரில் வீடு எடுத்து வாடகையில் இருக்கிறேன். நான் என் பொண்ணுங்க நாங்கள் 150 ரூபா வாடகை, 150 ரூபா வாடகையிலேருந்து இப்போ 4000 5000 வாடகை ஏற்றிக்கினே போகிறாங்க. மாறி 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 வாடகை கட்ட முடியலங்க எங்களால். என்ன அரசாங்கம் எங்களுக்கு வந்து எந்த முன்னுரிமையும் கொடுக்கல. என்ன நீங்கள் கஷ்டப்படுறீங்களா, சாப்பிட்றீங்களா, என்ன தொழில் பண்ணுறீங்க, எங்கே இருக்கிறீங்க, எங்கே தங்கி இருக்கிறீங்க, எவ்வளோ வாடகை கட்டுறீங்க, என்ன உங்களுக்கு என்ன சலுகை இருக்குது, கஷ்டப்படுறீங்களா, வசதியாக இருக்கிறீங்களா, வீடு வாசல் இருக்கா, புள்ள குட்டி இருக்கா, என்ன புருஷன் இருக்கா, அண்ணன் தம்பி இருக்கான்னு எந்த அரசாங்கமும் வந்து எங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கல, எந்த உதவியும் செய்யலை. என்ன நாங்கள் போய் என் பொண்ணு போய் எனக்கு ஆதார் கார்டு வாங்குறதுக்கு அதுக்கு காசு கேட்டாங்க. என்ன அதை எப்படி எப்படியோ பேசி ஏதோ கொடுக்க வேண்டியதை கொடுத்து ஆதார் கார்டு வாங்கிச்சு, ஓட்டு ஐடி வாங்கிச்சு, பேங்க் புக் வாங்கிச்சு. இன்னமும் பேங்க்கில் எனக்கு 10 பைசா கூட கிடையாது, ஒரு ரூபா கூட கிடையாது எனக்கு பேங்க்கில். நான் ரோட்டில் நான் 40-50 வருஷமாக இன்னமும் கஷ்டப்பட்டு தான் வரேன். பள்ளம் காடு மேடு சுனாமி கினாமி, சுனாமியில் போய் லாக்டவுனில் போய் வீட்டாண்ட அரிசி எல்லாருக்கும் அரிசி கொடுத்தாங்க. நான் போய் கேட்குறேன், அரிசி அம்மா சாப்பாடு பிள்ளைங்கள்லாம் பசியாக இருக்குது, எதனா ஒரு வசதிக்கு எதனா அரிசி கொடுத்தீங்கன்னா என் பிள்ளைங்களுக்கு கஞ்சி தண்ணியோ காய்ச்சி ஊற்றுவானா, உனக்கு ரேஷன் கார்டு இருக்குதா என்ன அப்படின்னு நான் ஒரு இதுவாக கீழ்த்தரமாக என்னை நடத்துனாங்க, எனக்கு ஒரு மாதிரியாக பேசுனாங்க. அதனால் நான் சரிங்க என் மனசை கல்லாக்கின்னு நான் பாட்டு வந்துட்டேன், எதுவுமே பேசக்கூடாது தப்பா அப்படின்ட்டு. நான் இன்னும் எவ்வளோ தாங்க எப்போ தாங்க எனக்கு எங்களுக்கு வீடு கொடுப்பீங்க, என் வசதி இல்லாத நான் எப்படிங்க வாடகை கட்டுறது? ஒரு நாளைக்கு 50 ரூபாய் 100 ரூபாய் 200 ரூபாய் 300 ரூபாய் சம்பாதிச்சு நான் சாப்பிடுவேனா, என் புள்ளைக்கு கொடுப்பேனா, என் பேரனுக்கு கொடுப்பேனா, என்ன என் பேரனுக்கு கொடுப்பேனா, நான் யாருக்கு கொடுப்பேன்? 300 ரூபாய் எந்த மூலைக்கு பத்தோம்? நான் என்னப்பா கம்பெனியில் வேலை செய்கிறேன், இல்லை எங்கன்னா கார்பரேஷனில் பார்த்தா 5,000 20,000 சம்பளமாக வாங்குறேன். 100 ரூபா 300 ரூபாய் 200 ரூபாய்க்கு இரு 300 ரூபாய் 200 ரூபாய் வச்சு என் குடும்பத்தை எப்படி காப்பாற்றுறது? அரிசி வாங்க முடியுமா, புளி வாங்க முடியுமா, உப்பு வாங்க முடியுமா? என்ன கிருஷ்ணாலும் கிடைக்க மாட்டேங்குது. என்ன திடீர்னு திடீர்னு என்னப்பா என்ன இருமா
போதும் சொல்றேனே.
இப்போ பூ விற்று வியாபாரம் பண்ணி நான் சம்பாதிச்சு துண்டுறேன். என்ன எனக்கு எந்த சௌகரியமாக கொடுக்க மாட்றாங்க, எந்த சலுகை என்ன காரணம்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆ நான் என்ன இப்போ அவ்வளோ வசதி உள்ள ஆளா நான்?
சரிங்க.
ஆ
போதும்மா.
நான் வசதியான ஆளா நான்? என்னை பாருங்க, நான் எப்படிக்கிறேன் மூஞ்சில பாருங்க, ஒரு மூக்கில் மூக்குத்தி இருக்குதா, கழுத்துல ஒரு சைன் இருக்குதா, இல்லை கையில் ஒரு மோதிரம் இருக்குதா?
ஏய், ஓ
பழைய துணியை கட்டின்னு கிடக்குறேன் நான். எந்த சௌகரியமும் செஞ்சு தர மாட்டாங்க எங்களுக்கு.
ஓ, ஏய், போதும் சொல்றேனே.
நீங்கள் ஐயா தான் எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து நீங்கள் தான் எங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு வீடு வசதியை எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். இடம் கொடுத்தா கூட போதும். எங்கன்னா உங்களுக்கு இப்போ எதுவான மாதிரி இந்த பக்கம் எண்ணூர் சைடு எந்த பக்கம்னா ஏன்னா எங்களுக்கு இடம் கொடுத்தீங்கன்னா அதுவே போதும். நாங்கள் இப்போ கஞ்சியை தனியாக காய்ச்சி குடிச்சிக்கிறோம். எங்களுக்கு ஒரு வீடு வேணும் மெயினாக.
ஓ ஓ, போதும்மா, ரொம்ப பேசாதம்மா. அது வந்து செல்லுல போடுறது.
அவ்வளோதான் ஐயா.
அது பாதி.